Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கு யார் பிடித்தவர் என்று நான் சொல்லவா? உன் உறவுகளின் ஆழம் மிகவும் அழகானதாக இருக்கிறது. உனக்கு பிடித்தவர் எப்படி இருக்க வேண்டும் என்று நீ தீர்மானித்து விட்டாய். நீ தீர்மானித்த நபர் உன்னிடம் அன்பாகவும் அக்கறையாகவும் இருக்கப் போகிறார்கள். உன் உறவுகளின் ஆழம் தெரியாமல் நீ யாரிடமும் பழக வேண்டாம். ஒருவரிடம் பழகும் பொழுது உண்மையை மட்டும் பேசு. உன் உண்மையான உறவு யார் என்பது நான் சொல்கிறேன். உன் மனதில் உள்ள வார்த்தையையும் உன் கோபத்தில் உள்ள அன்பையும் யாரால் உணர முடியுமோ அவர்கள்தான் உனக்கான உயிராக இருக்கப் போகிறார்கள். அவர்களை நான் உன்னிடம் அறிமுகப்படுத்தப் போகிறேன். யாரிடமும் பேசி ஏமாந்து விடாதே. நீ எதற்காக நான் தனிமையில் இருக்கின்றேன் என்று தவித்துக் கொண்டிருக்கின்றாய். ஏன் நான் உன்னுடன் இருக்கின்றேன் என்பது இன்னும் நீ உணரவில்லையா? என் பிள்ளைகள் எந்த சூழ்நிலையிலும் சமாளிக்க தயாராகி விட்டாலே போதும், மீதியை நான் பார்த்து கொள்வேன். என் அன்பு குழந்தையே, நீ தனிமையில் இருக்கும் பொழுதுதான் இந்த அப்பாவை உன்னால் உணர முடியும். என்னை உணர்ந்து விட்டாலே போதும், அனைத்தும் உன் வசமாக போகிறது. உனக்கு தேவையானது அனைத்தும் உன்னிடம் வரப்போகிறது. உன் மனதில் உள்ள கஷ்டத்தை உன் அப்பாவிடம் தைரியமாகச் சொல். உன்னுள் நீ உன்னையே உணரப்போகிறாய். அது விரைவில் நடக்கப் போகிறது. இப்பொழுது உன்னுள் நடக்கும் அனைத்தும் போராட்டங்களையும் நீ வெற்றி காணப் போகிறாய். நீ காத்திருந்த நாட்கள் நடக்கும் நடக்காது என்ற குழப்பங்கள் இனி தீரப்போகிறது. நீ வாழ்க்கையில் ஒளிவட்டமாக மாறப்போகிறாய். இது உன் அப்பாவின் சத்திய வாக்கு. உனக்கு பிடித்தவர் உன் தாய் தந்தையாக இருக்கலாம், உன் நண்பராக இருக்கலாம், அல்லது உன் துணையாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் சரி, கண்ணே, அவர்களிடம் உண்மையாக பட்டு பழகி பேசு. பின் உன் வாழ்வில் பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது மகளே. கலங்காதே. இங்கு உன்னை ஏமாற்றியவர்களும் பல பேர் உண்டு. அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். உன் ஏமாற்றத்தை நான் அறியாமல் இல்லை. வீணாக உன் வாழ்க்கையை நினைத்து நினைத்து உன் நிம்மதியை துளைக்காதே. உனக்கு தேவையான விஷயங்களை நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு நான் ஆசி வழங்கப் போகிறேன். சந்தோஷமாக அதை பெற்றுக்கொள்.
எத்தனை துன்பம் உன்னை வந்து அடைந்தாலும் இந்த அப்பாவை மீறி எதுவும் நடக்காது. உன் மனதை என்னிடம் ஒப்படைத்து விடு. உன் மனம் என்னை நோக்கியே இருக்கட்டும். உனக்கு நூறு மடங்கு பலனை நான் தருகிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.